திண்டுக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை தீவிரப்படுத்த சிறப்பு முகாம்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான சரவணன் ஏற்பாடு செய்துள்ளார். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த நவம்பர் நான்காம் தேதி தொடங்கிய இப்பணிகள் வரும் டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான சரவணன் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களின் வசதிக்காக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்காக சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. நவம்பர் பதினைந்து மற்றும் நவம்பர் பதினாறு ஆகிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாவட்டம் முழுவதும் உள்ள இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு வாக்குச்சாவடி மையங்களிலும் இந்த சிறப்பு முகாம்கள் காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை செயல்படுகின்றன. இந்த முகாம்களில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் பொதுமக்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை வழங்கி வருகின்றன. வாக்குச்சாவடி மையங்களில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கையில்,
வந்து பொதுமக்களும் சரி வாக்காளர்களும் சரி அவங்களுடைய விண்ணப்பங்களோடு ஏதாவது ஆவணங்கள் அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதில் வந்து இங்கேயே பூர்த்தி செஞ்சு சமர்ப்பிச்சுட்டு போகிறது அவர்களுக்கும் எளிமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கும் வந்து அந்த எனுமரேஷன் ஃபார்ம் எந்த இதுவுமே மிஸ் ஆகாமல் திருப்பியும் நம்ம டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது.
இது குறித்து வாக்காளர் தெரிவிக்கையில்,
ஸ்கூலில் முகாம் போட்டு எங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் தெளிவாக அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாமே நாங்கள் தெளிவாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
இந்த அரிய வாய்ப்பை வாக்காளர்கள் பயன்படுத்தி கொண்டு தங்கள் படிவங்களை சமர்ப்பித்து வாக்காளர் பட்டியலில் உள்ள திருத்தங்களை மேற்கொள்ளலாம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.